தமிழர்களின் அடையாளமாக பார்க்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டி மதுரையில் சிறப்பாக நடைபெறும். பாலமேடு அலங்காநல்லூருக்கு முன்பாகவே அவனியாபுரத்தில் சிறப்பாக நடைபெறும். இந்த avaniyapuram கிராமத்தில் 7 தலைமுறையாக ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வரும் ராஜ்குமார் குடும்பத்தின் குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம்.
Captain Miller.
Pongal என்றாலே நம் நினைவுக்கு வருவது இரண்டு விஷயங்கள். ஒன்று உழவர்கள், மற்றொன்று உழவுக்கு உறுதுணையாக இருக்கும் மாடுகள். இந்த வகையில் தமிழ் மக்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வாழ்வியலையும் போற்றும் வகையில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஜல்லிக்கட்டின் வரலாறு என்பது மிக நீண்டது. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகால வரலாற்றை கொண்டுள்ளது. ஏறு தழுவுதல், ஏறுகோல் என்ற பெயரில்தான் ஜல்லிக்கட்டு போட்டிகள் முன்னாளில் நடத்தப்பட்டுள்ளது. ஏறு என்றால் காளை. வாடிவாசல் திறக்கப்பட்டு திமிலோடும் திமிரோடும் வரும் காளைகளை வீரர்கள் தழுவி அணைப்பதால் ஏறு தழுவுதல் என மக்கள் பெயரிடப்பட்டதாக வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. பழந்தமிழ் இலக்கியங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்திலும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. கிமு 2000 ஆண்டு காலகட்டத்தில் ஏறு தழுவுதல் வழக்கத்தில் இருந்ததாக பல வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். டெல்லியில் உள்ள தேசிய கண்காட்சியில் சிந்து சமவெளி நாகரிகத்தை சார்ந்த முத்திரை ஒன்றில் ஒரு காளை உருவமும் அதை அடக்க முயலும் வீரரை அந்த காளை தூக்கி எறிவதும் போன்ற காட்சி சித்தரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஜல்லிக்கட்டின் வரலாறு மிக நீண்டது. ஐவகை நிலங்களுள் ஒன்றான முல்லை நிலத்தில் வாழ்ந்த முல்லை நில மக்களுடைய திருமணத்தின் தொடர்புடையதாக இருந்து வந்தது ஜல்லிக்கட்டு. காளைகளை அழைத்து சென்று அவற்றுடன் மோதி விளையாடுவது அவர்களது வழக்கமாகவும் இருந்து வந்துள்ளது. முல்லை நிலத்தை சேர்ந்த பெண்கள் காளையை அடக்குபவனைத்தான் மணமகனாக ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்றும் இதற்காக காளையை அடக்கும் போட்டி நடத்தப்படும். அப்போது சல்லிக்காசு என்னும் நாணயங்களை துணியில் வைத்து மாட்டின் கொம்புகளில் கட்டிவிடும் பழக்கமும் இருந்து வந்துள்ளது. காளையை அடக்கும் வீரருக்கு அந்த பணமுடிப்பு சொந்தமாகும். இந்த பழக்கம்தான் நாளடைவில் சல்லிக்கட்டு என்று மாறி பின்னர் அது காலப்போக்கில் ஜல்லிக்கட்டு என்று மாறியது. ஜல்லிக்கட்டானது பல வகையில் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் வாடிவாசல் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, வடம் ஜல்லிக்கட்டு என்னும் மூன்று வகை மிகவும் பிரபலமானது. இதில் வாடிவாசல் ஜல்லிக்கட்டு என்பது ஒரு சிறிய இடத்திற்குள் மாட்டை நிறுத்தி அங்கு மாட்டின் மூக்கணாங்கயிறு அறுக்கப்படும். பின்னர் அங்கிருந்து அவிழ்த்து விடப்படும் மாடுகளை மாடுபிடி வீரர்கள் அடக்க வேண்டும். இதுதான் வாடிவாசல் ஜல்லிக்கட்டு. அடுத்ததாக மஞ்சு விரட்டு. இந்த ஜல்லிக்கட்டு திறந்தவெளி மைதானங்களிலேயே நடைபெறும். வடம் ஜல்லிக்கட்டில் மாட்டை 49 அடி நீளமுள்ள கயிற்றில் மைதானத்தின் நடுவே கட்டியிருப்பார்கள். மாடு அதிகபட்சமாக 49 அடி வரை மட்டுமே வட்டமாக வர முடியும். அந்த வட்டத்திற்குள் வீரர்கள் சென்று மாட்டை அடக்க வேண்டும். மாட்டை அடக்கும் போது வட்டத்தை விட்டு வெளியே வரும் வீரர்கள் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். இந்த போட்டி மொத்தம் 30 நிமிடத்திற்கு நடைபெறும். 30 நிமிடத்திற்கு பிறகு வட்டத்தில் இருப்பவர்கள் தான் வெற்றியாளராக கருதப்படுவார்கள். ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பொதுவாக கிராமத்து பகுதியில் வளர்க்கப்படும் காளை மாடுகளை வைத்து மட்டுமே நடைபெறும். காங்கேயம் காளை, புள்ளிக்குளம் காளை ஆகிய மாட்டினங்கள் இந்த ஜல்லிக்கட்டில் பிரபலமானவை. ஜல்லிக்கட்டு வகை காளைகளுக்கு என்றுமே மார்க்கெட்டில் தனி இடம் உள்ளது.
மேலும் ஜல்லிக்கட்டிற்காக காளைகளை வளர்ப்பவர்கள் அதற்கு பயிற்சி வழங்க வேண்டியது கட்டாயம். காளைகளுக்கு நீச்சல் பயிற்சி, மணலை முட்டும் பயிற்சி என பலவிதமான பயிற்சிகள் வழங்கப்படும். ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பவர்கள் பலர் அந்த காளைக்காக அதிக பணம் செலவு செய்யவும் தயங்க மாட்டார்கள். இவ்வாறாக காளைகள் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தயாராக்கப்படும். ஜல்லிக்கட்டு போட்டிகள் தமிழகத்தில் குறிப்பிட்ட சில இடங்களில் அதிகமாக நடைபெறுகிறது. முக்கியமாக மதுரை மாவட்டத்தில் உள்ள avaniyapuram, பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய 3 இடங்களில் நடைபெறும் போட்டிகள் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. தை முதல் நாள் பொங்கல் அன்று அவனியாபுரத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியை காண ஏராளமான மக்கள் வருகை தருவார்கள். இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் அவனியாபுரம் கிராமத்திலேயே 7 தலைமுறைக்கு மேல் ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்கும் ராஜ்குமார் குடும்பத்தினரை சந்திக்க சென்றோம். தனது வீட்டில் 4 ஜல்லிக்கட்டு காளையையும் நண்பர்கள் பராமரிப்பில் மற்ற காளையையும் வளர்க்கும் ராஜ்குமார் கிட்டத்தட்ட 13 காளைகளை வளர்த்து வருகிறார்.
ஜல்லிக்கட்டுக்கு வந்து எந்த ஊருக்கும் இந்த ஊர் பெருமை அந்த ஊர் பெருமைன்னு எங்கள் ஊர் பெருமைன்னு சொல்லக்கூடாது, அந்த ஊர் பெருமை இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லா ஊரும் பெருமை. இது ஸ்பெஷல் வந்து பொங்கலை ஒட்டி வரனால எல்லாரும் வீட்டில் இருக்கோம். இப்போ நெய்க்காரம்பட்டியும் பொங்கல் அன்னைக்கு நடக்கும், அலங்காநல்லூர் நடக்கும். ஜல்லிக்கட்டு வந்து ரெண்டும் ஒரே நாளில் நடக்கும். நான் இங்கேருந்து திண்டுக்கல் நெய்க்காரம்பட்டி போவேன். இது நம்ம சொந்த மாவட்டம், இங்கேயும் நல்லா இருக்குன்னு போயிருக்கோம். வெளியூர் மாவட்டத்தில் எப்படி இருக்குன்னு போய் அங்கேயும் ஜாலியாக போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால் ஜல்லிக்கட்டில் வந்து இந்த ஊர் பெருமை அந்த ஊர் பெருமைன்னு நாங்கள் நினைக்கிறதில்ல. அப்பாவுக்கு வந்து என்னைய காட்டியும் ஆர்வங்கள் அதிகம். அவர் வந்து எங்களை வளர்த்தாரு, நாங்கள் வளர்ந்துட்டோம். இப்போ அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் காளையால் மட்டும் வளர்க்குறாரு. ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வருது ஒரு காளை, ஒரு சிம்பிள் சொல்கிறேன். இப்போ ஜல்லிக்கட்டுக்கு இந்த காளை போயிட்டு வருது, போயிட்டு வந்து ஒரு சின்ன கல் தட்டிடும், முள் தட்டிடும், கால் வலிக்கும், தூக்கம், காலை தூக்கிறோம். அந்த மாட்டுக்கு ஒரு முடியலைன்னா எங்கள் மனசு பூரா தூக்கத்தில் என்ன செய்வோம், காலையில் அந்த காளையை அந்த டாக்டர் வர சொல்லுவோமா, இல்லை இல்லை இவர் வைத்தியத்தை போட்டு பார்ப்போமா, தூங்க மாட்டான். அந்த நினப்பில் தான் இருப்பான். அந்த நினப்புலேருந்து இந்த மாடு எப்படி சரி பண்ணுறது, இதுக்கு என்ன குறை, எங்கே கல் தட்டிச்சோ, இல்லை மாடு லாடங்கிறதுல எது இதாக இருக்கோ அப்படி பார்ப்போம். எங்கள் அம்மா பார்த்துக்குருவாங்க, என் ஒய்ஃப் பார்த்துக்குருவாங்க. மாடுகளை வந்து ரெண்டு பேருமே பார்த்துக்கிறனால தான் நாங்கள் பல மாடு ஒரே இடத்துல இருக்க முடியுது. ஏன்னா ஆம்பளை ஆள் வீட்டில் அதிகமாக இருக்க முடியாதுல்ல, வீட்டில் பொம்பளை ஆளும் பார்த்துக்கிறது. பெண்கள் இன்னும் எங்களுக்கு ஊக்கம் கொடுக்க கொடுக்கத்தான் எங்களுக்கு இன்னும் போட்டிகளில் கலந்துக்கிறதுக்கு ஆர்வங்கள் அதிகம்.
ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்கள் பாரம்பரியத்துடன் ஒன்றியது. இந்த விளையாட்டை மக்களிடமிருந்தும் மாடுகளிடமிருந்தும் பிரிக்க முடியாது என்று சொன்னால் அது மிகையாகாது.
Captain Miller.